அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய N T F என்ற இந்த தேசிய கூட்டமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டது என்பதை அதன் துவக்க நிகழ்ச்சியின் போதே நம்ம தெளிவாக விளக்கியிருக்கிறோம். இருந்தாலும் அது குறித்து நிறைய கூடுதல் விளக்கங்களை நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்திருக்கிறீர்கள். அந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வுல உங்களுக்கு விவரமாக இதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், மற்ற அமைப்புகளுக்கு இதுக்கும் உள்ள வேறுபாடு என்ன, உங்களுடைய அதிகாரம் என்ன, மாநில நிர்வாகம்ங்கிறது அவங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கிறது, இந்த விஷயங்களை எல்லாம் செயல்படும் போது நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இதுகளெல்லாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம்னா நம்ம மத்தியானத்துக்கு மேலே உள்ள அமர்வில் விரிவாக ஒவ்வொரு தலைப்பு தலைப்பாக உங்களுக்கு விளக்குவோம். இப்போ உள்ளது என்னென்னு கேட்டால், நம்ம ஒரு வாக்குறுதி ஒன்று அளித்திருக்கிறோம். ராயபுரத்தில் இந்த கூட்டமைப்பு துவங்கும் பொழுது மூன்று மாதத்திற்கு தான் இந்த பொறுப்பாளர்கள் அப்படின்னு நம்ம அதில் சொன்னோம். மூணு மாதம், ஏன்னா பல ஊர் பிரதிநிதிகள்லாம் இடம்பெற வேண்டி இருக்கிறது. மூன்று மாதத்திற்கு தான் இந்த பொறுப்பாளர்கள் வந்து இப்போ செயல்படுவாங்க, ஒருங்கிணைப்பாளர்கள். மூன்று மாதம் முடிந்தவுடனே உங்களை அழைத்து இன்னும் இந்த என்டிஎஃப்ல இணைந்திருக்கக்கூடிய மக்களையும் கூட்டி புதிய பொறுப்பாளர்கள் வந்து முடிவு செய்வோம் அப்படின்னு உங்களுக்கு அறிவித்திருந்தோம். அந்த அடிப்படையில் இப்போ தான் இன்றைக்கி தேதி முடிஞ்சு மூணு மாதம் முடிஞ்சிருச்சா? இன்னும் முடியுதா? ரெண்டு மூணு நாள் ஆச்சு. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி அந்த மூன்று மாதம் முடிஞ்சிருச்சு. முடிந்த வகையில் தான் இப்போ எங்களெல்லாம் கூட்டியிருக்கிறோம். மூணு மாதம் பத்து நாளா? சரி. இப்போ இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து அவங்களுடைய பொறுப்பு முடிந்து விட்டது. வாக்களிச்சு அப்படி தான் நினச்சிருக்கிறோம், அது முடிந்து விட்டது. முடிந்து விட்ட பிறகு இப்போ நம்ம புதிய பொறுப்பாளர்கள் நம்ம போடணும். போடுவது வந்து இரண்டு விதமாக போடுறது இருக்குது. ஒன்று, அது உங்கள்கிட்ட தேர்தல் மாதிரி நடத்தி யார் நிற்கிறீங்கன்னு கேட்டு ஒரு தேர்தல் முறையிலையும் நடத்தலாம், அதுதான் சரியான முறையாக இருக்கும். இன்னொரு முறை என்னென்னு கேட்டால், ஏற்கனவே இருந்தவங்களுடைய ஒரு பரிந்துரையை வாங்கி அவங்க செயல்பட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பரிந்துரை அடிப்படையிலையும் செய்யலாம். இப்போ நீங்கள் உங்கள்கிட்டயே நம்ம அந்த மாதிரியான ஒரு கருத்தை தருவதாக இருந்தால் அது ஒரு நாடகமாக இருக்கக்கூட நிஜமாக இருக்கணும். நிஜமாக இருக்கணும்னா என்னன்னு கேட்டால், உங்களுக்கு முன்னாடி நாங்கள் தெரிவிச்சிருக்கணும். அதாவது இந்த மாதிரி கூட்ட போகிறோம், நீங்கள் மாநில பொறுப்புக்கு தகுதியானவர்களை நீங்கள் அவங்கவுங்க முடிவு செய்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் தான் அது வந்து நிஜமாக சொல்கிறோன்னு அர்த்தம். கூட்டத்தை திடீர்னு வந்து கேட்டால் உங்களுக்கு யாருமே தெரியாது, கருத்து பரிமாற்றம் செஞ்சுருக்க மாட்டீங்க. யாரை போட்டால் நல்லா இருக்குன்னு ஒரு ஒருத்தர் கருத்தை விட எல்லாரும் கலந்து செஞ்சால் தானே கரெக்டாக வரும். நீங்கள் ஒரு மாவட்டத்தில் உள்ள ஐம்பது பேரும் கூடி இவர் நல்லா செயல்படுறாரு, இவரை போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நீங்கள் வந்தால் மட்டும்தான் நீங்கள் கரெக்டாக பரிந்துரை செய்வீங்க. இல்லாட்டி சும்மா உட்காந்துட்டே இருப்பீங்க. அவ்வளோதான். யாரை சொல்லலான்னு கேட்டால் அதை வந்து சொல்ல முடியாது. அது போக இப்போ நம்ம பிரிஞ்சு வந்திருக்கக்கூடிய நேரத்தில் யார் நல்லா செயல்பாடுவான்னு ஒரு மதிப்பீடு செய்வதற்கு கூட சிரமமாக இருக்கும் உங்களுக்கெல்லாம் அப்படிங்கிறதும் இருக்கிறது. அதனால் இப்போ நாங்கள் என்ன முடிவு பண்ணோம்னு கேட்டால், இன்னும் ஒரு மூணு மாதத்திற்கு, ஒரு அஞ்சு மாதமாக போனோம், அஞ்சு இன்னொரு ஐந்து மாதத்திற்கு இதை என்ன செய்யலான்னு கேட்டால், ஒரு நாங்கள் பரிந்துரை செய்யக்கூடியவர்களை போட்டு நடத்தி அடுத்த கூட்டம் நடக்கையில் உங்களுக்கு அறிவிப்பே செய்கிறது. எப்படின்னு கேட்டால், யார் யார் தகுதி என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவங்களை நீங்கள் கூட்டாக அந்தந்த மாவட்ட கிளைகள்லாம் கூடி ஒருத்தர் ஒருத்தர் கலந்து பரிமாற்றம் செய்து கொண்டு பரிந்துரைக்கு தகுதியாக வாங்கன்னு சொன்னால் தான் கரெக்டாக பரிந்துரை செய்வாங்க. இல்லைன்னா நீங்கள் வந்திருக்கிற அறநூறு பேரும் முந்நூறு பேரை பரிந்துரை செஞ்சிருவீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆளை சொல்லுவீங்க, அப்புறம் இவர் ஒரு ஆள் சொல்வார், அவர் ஒரு ஆள் சொல்லுவார், கடைசியில் முந்நூறு பேரை பரிந்துரை செஞ்சு விட்ருவீங்க. அப்படி இல்லாமல் நீங்களாக ஃபில்டர் பண்ணி நீங்களாக செலக்ட் பண்ணி இவங்க அளவுக்கு செய்வோண்டா தான் ஒரு அஞ்சோ பத்தோ ஒரு கணக்கில் வரும். அப்படிங்கிறதுனால தற்காலிகமாக இந்த ஒருங்கிணைப்பாளர்களுடைய பரிந்துரை ஏற்றுக்கொண்டால் நல்லா இருக்குமாங்கிற அடிப்படையில் அதுக்கு உங்கள்கிட்ட கருத்து கேட்குறோம். அவங்க பரிந்துரை செஞ்சுருக்கிறாங்க, பரிந்துரை சீட்டு இருக்கிறது, இதுவும் தற்காலிகம் தான். நீங்களே தேர்ந்தெடுங்கன்னு சொன்னால் அல்லது நீங்கள் ஃபில்டர் பண்ணி தேர்ந்தெடுத்துருவீங்களா? ரெண்டு தான் கேள்வி. என்ன செய்யலாம்? பரிந்துரை செஞ்சிடலாமா? தேர்தல் தேர்தல் தான் நடத்தணுங்கிறவங்க கைத்துங்க பார்ப்போம். இல்லை, சரி, ஒரு ஆள் செய்கிறாரு. லைவு போட்டு போட்டோம் எல்லாம். அதாவது ஒழிக்கவெல்லாம் வேணாம். எதுக்கு எல்லாம் லைவில் போனால் என்ன இருக்கு? பெரிய கள்ளத்தனமாக ரெக்கார்டு பண்ணுறது, பயந்துக்கெல்லாம் ரெக்கார்டு பண்ண வேணாம். அதெல்லாம் என்னன்னு கேட்டால் நீங்கள் நோண்டிக்கிட்டு இருந்தால் கவனிக்க மாட்டீங்க. அதுக்கு தான், வேற ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ட்லாம் கிடையாது. உண்மையை சொல்கிறதா இருந்தால் நீ ரெக்கார்டு பண்ணாத, நீ அதை செய்யாதன்னா பொய் சொல் ஒழிக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த லைவில் விட்டுட்டு தான் இருக்கிறோம். யார் வேணாலும் எடுத்துக்கலாம், யார் வேணாலும் பரப்பலாம். இங்கே பேசின எந்த விஷயத்தை வேண்டாலும் நீங்கள் யாருக்கு வேணாலும் சொல்லலாம். சொந்த விஷயம் கிடையாது. நம்ம எல்லாருக்குமான விஷயத்தை பேசுகிறோம். குடும்ப விஷயத்தை பேசினா ஒருத்தர் சொல்லாதேன்னு சொல்லலாம். சொந்த வியாபார விஷயத்தை பேசினா அதுக்கு வேண்டிய ஒன்றுன்னு சொல்லலாம். இது எல் உங்களுக்கு உள்ளது, எங்களுக்கு உள்ளது, நம்ம சேர இருக்கிற எல்லா மக்களுக்கும் உள்ளது. அதனால இப்போ பேசிக்கிற இந்த தேர்தல் முறையை பேசுறது கூட எல்லாம் தான் போகுது, போட்டும் இல்லைங்களா? அதில் ஒழிக்கவெல்லாம் தேவை கிடையாது. நீங்கள் ரெக்கார்டு பண்ணி பார்ப்பலாம், யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் கவனக்குறைவு வராத அளவுக்கு பார்த்துக்கிறேங்க. அதே உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கவனிக்காமல் அதுக்கு தானே தவிர யூஸ் பண்ணக்கூடாது அந்த தடையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அடிப்படையில் இப்போ நாங்கள் யோசித்த வகையில் ரெண்டு விஷயத்தை பார்த்தோம். ரெண்டு நேற்று பூரா அந்த ஆலோசனை பண்ணணும். ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து இருபத்தி நாலு பேர் அது இருக்கிறோம்.
ஆனால் மாநில ஒருங்கிணைப்பில் வந்து இப்போதைக்கு வந்து அவ்வளோ வேலை இல்லை. நம்ம எடுத்திருக்கிற இந்த அமைப்பு சிஸ்டத்துக்கு அவ்வளோ பணிகள் கிடையாது. இந்த அமைப்பை வந்து நம்ம மக்களுக்கு அதிகாரம் கொடுத்த அமைப்பாகத்தான் உருவாக்கியிருக்கிறோம். ஒவ்வொரு கிளைகளுக்கு தான் அதிகாரம், ஒவ்வொரு உறுப்பினரின் மீது அந்த கிளை பொறுப்பாளர்களுக்கு தான் அதிகாரம் இருக்கே தவிர மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் பெரிய அதிகாரம்லாம் கிடையாது. இதனுடைய வேலை என்ன? நீங்கள் ஒரு ஊரில் கூட்டம் போடுறீங்களா, அதுக்கு தாயி அனுப்புவோம். இது ஒரு வேலை. வேலைக்கு தகுந்த மாதிரி தான் ஆள் போடணும். வேலை என்னன்னா நம்ம அப்படி தான் பிரிச்சுக்கிட்டோம். வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு என் கையில் அம்பட்டையும் வச்சுக்கிறவன், நீ எல்லாம் வந்து சேனம் பூட்டின குதிரை மாதிரி இரு, சிந்திக்காத அப்படின்னு சொல்வதாக இருந்தால் லோடு ஜாஸ்தியாக போயிடும், அடிமைத்தனமாகவும் போயிடும், மக்கள் அடிமைப்படுத்துகிற மாதிரியும் போயிடும். அப்படி இல்லாமல் போகிறதா இருந்தால் நம்ம என்னென்ன வேலை தான் செய்யணும்னு நாங்கள் வச்சுக்கிறோம். என்ன வேலை செய்ய போகிறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு கேட்டால், நிகழ்ச்சிகள் பெண்கள் பயான்னு கேட்பீங்க, அனுப்புவோம். ஜும்மாவுக்கு தாய் கேட்பீங்க, அதுக்கு இங்கேருந்து அனுப்புவோம். அதுக்கப்புறம் தெருமுனை கூட்டம் அல்லது மாநாடு, பொதுக்கூட்டம், இதுக்கு எல்லாம் தாயிகள் கேட்கக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சி, இப்படியான விஷயங்களுக்கு நீங்கள் அணுகினீர்களே ஆனால் அதுக்கு இங்கேருந்து நாங்கள் மசோரா பண்ணி தாய்களை ஒருங்கிணைச்சு வச்சுருப்போம், அதை அனுப்பி. இது ஒரு வேலை, சரியா? அதுக்கடுத்து என்ன வேலைன்னு கேட்டால், அந்த இந்த ஜமாத்து மூலமாக செய்கிறது பல ஊர்களில் விளக்கம் கேட்பாங்க. நம்ம என்டிஎஃப்னு அமைக்கணும், விளக்கம் தருவதுக்கு நீங்கள் ரெண்டு பேர் வாங்கம்பாங்க. அது வந்து இங்கேருந்து அனுப்பணும். அந்த ஊரில் அவங்கள்ட்ட நீங்கள் செலவழித்து நடத்துங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம தலைமையின் சார்பாக அந்த ஊருக்கு எத்தனை பேர் அனுப்ப, நீங்கள் ஒரு பத்து பேர் அஞ்சு பேரை கூட்டி வச்சுருந்தீங்கன்னா விளக்கம் சொல்வதற்காக இங்கேருந்து நாலு பேரை மூணு பேரை அனுப்புவோம். இப்படி ஆள்களை பிரித்து அனுப்புறது, அவங்க விளக்கம் சொல்லிட்டு அந்த மக்களுக்கு சந்தேகங்களை தீர்த்து நம்ம இதில் ஏன் பயணிக்கணும் என்பதை விளக்கி அவங்களுக்கு அந்த அமைப்பை ஃபார்ம் பண்ணிட்டு வர்ற வேலை இருக்குது. இது ஒரு இவ்வளோதான் வேலை. அது போக என்ன வேலை இருக்குன்னு கேட்டால், அது ஏதாவது குடும்ப பிரச்சனை ஆலோசனை கேட்டாங்கன்னா என்னென்ன மாதிரி செஞ்சுக்கிறீங்கன்னு கைடு பண்ணுற வேலை இருக்குது. அதுக்கப்புறம் அலுவலகம்னு வைத்துக்கொண்டு அங்கே வரக்கூடியவங்களை சந்திக்கிறது கொள்வது அந்த ஒரு வேலை இருக்கும். அதுபோக வீடியோக்கள் அதை எடிட் பண்ணி போடுறது அந்த மாதிரி வேலைகள். இவ்வளவு தான் வேலைகள் இருக்கிறதுனால மண்டலங்களில் நிறைய வேலை இருக்கிறது. இந்த மாநிலம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப கம்மியான ஆளுக்கு இருந்தால் போதும். அதே நேரத்தில் வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் உண்டாக்குவதற்கு மண்டல பொறுப்பாளர்கள்ங்கிற வகையில் தான் நிறைய நமக்கு ஆட்கள் தேவைப்படுகிறது என்று யோசனை பண்ணி இந்த இருபத்தி மூணு பேரில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், எங்களை கொஞ்சம் இறக்கி மாநிலம் தலை ஒரு ஒரு வேலையும் இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறோம், எங்களை மண்டலத்தில் போட்டு விடுங்க, நாங்கள் அந்தந்த பகுதியில் போய் நாங்கள் செயல்பட போகிறோம் என்ற அளவுக்கு சொல்லி ஏழு பேர் போதும்னு இருக்கிறாங்க. இப்போ இப்போ இருக்கிற வேலைக்கு இப்போ பறக்கத்துக்கு ஆள் தேவையில்லை. இப்போ நம்ம செய்கிற வேலைக்கு மாநில ஒருங்கிணைப்புங்கிற இப்போதைக்கு இருக்கிற வேலைகளுக்கு வந்து மொத்தமே ஏழு பேர் போதும் என்று முடிவெடுத்திருக்கிறாங்க. மீதி உள்ளவர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், மண்டலம், கோவை மண்டலம், அந்த மண்டலம் தான் விலைக்கு சொல்லுவாங்க. அந்தந்த மண்டலங்களில் போய் செயல்படுவதற்காக வேண்டி மண்டல ஒருங்கிணைப்பாளர்களை செஞ்சாங்கன்னா அங்கே நுழைந்து பேரவைகளை உண்டாக்குவது, சந்தேகங்களை தெளிவுபடுத்துவது, அதை என்னென்ன செய்யணும்னு திட்டங்களை பூஸ்ட் பண்ணுறதுலாம் அவங்க செய்வாங்க. அந்த அடிப்படையில் ஒரு ஏழு பேர் கொண்ட மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், இதுவும் அஞ்சு மாதத்துக்கு உள்ளது தான். இந்த அஞ்சு மாதத்துக்கு ஏழு பேரை பரிந்து உங்கள்கிட்ட ஒப்புதல் வாங்குகிறோம். அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் உங்களை அடுத்த தடவை கூடும் பொழுது இப்படி கூட்ட மாட்டோம், உங்கள்கிட்ட சொல்லி கூப்பிடுவோம். எப்படி நீங்கள் அதுக்கு தகுதியானவர்களை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு வாங்க, நீங்கள் எப்படி வேணாலும் வேலை செஞ்சு மாநிலம் பூரா கூட ஒரு திட்டம் போட்டு கூட ஒரு ஆளை நீங்கள் முடிவு பண்ணிட்டு வரலாம். அதுக்கெல்லாம் எந்த தடையும் கிடையாது. பல ஊர்களுக்கு பயணப்பட்டு போய் அவர் கொண்டு வருமா இவர் கொண்டு வருமான்னு மசோரா பண்ணி கூட நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீர்களோ அதுதான் இங்கே வந்து தேர்வு செய்யப்படும். இப்போதைக்கு வந்து சொன்னால் நீங்கள் அந்த ஐடியாவில் வரல, அந்த ஐடியா உங்களுக்கு தரவும் இல்லை. அதனால் இப்போ நாங்கள் அந்த ஏழு பேரை பரிந்துரை செய்கிறோம். அந்த ஏழு பேர் யாருன்னு கேட்டால், ஆ ஆ சரி, எல்லாத்தையும் இறக்கிடலாம். ரைட், ம் எல்லாம் இறக்கிட்டாங்க. வழக்கப்படியாக தான் பொறுப்பு முடிஞ்சிருச்சுல, சரி அதனால் இறங்கிடுறாங்க. அப்படி சேரோட இறக்கிடுங்க. ஆ சொல்லலாம். இந்த ஏழு பேரை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எனக்கு அதாவது இப்போ என்னை விட்டுருங்க தான் நான் சொல்கிறேன், நான் ஆலோசகராக இருந்துக்கிறேன்ட்டு கம்பல்சரியாக என்ன இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த அதனால் என்னுடைய பேரையும் அந்த ஏழு பேரில் ஒரு பேராக அவங்க பரிந்துரை செஞ்சுருக்கிறாங்க. ஓகேயா? சரி. இரண்டாவதாக ஆரம்ப காலம் முதலே இருக்கு பேரணாம்பட்டிலிருந்து சாஜித் அகமது அவர்கள், அவரை ஒரு ஒருங்கிணை மாநில ஒருங்கிணைப்பாளராக அந்த குழு பரிந்துரை செய்கிறாங்க. ஓகே, சாஜித் பாய்ங்க. ம் சாஜித் ஒன்று. மூணாவதாக சேப்பாக்கம் அன்சாரி. நாலாவதாக நம்ம திருச்சியை சேர்ந்த அல்ஃபா நசீர். அவர் இந்த அழகா இந்த ஏற்பாடு அவர் தான் பண்ணியிருக்காரு, அவ்வளோ அரேஞ்ச் பண்ணிட்டார் அல்ஃபா நசீர். அஞ்சாவதாக அதிரை ஃபாரூக். ஆறாவதாக ஜாயிர் ஹுசேன் பாய், அதை நான் பண்ண ஜாயிர் ஹுசேன் பாய் எங்க வந்துட்டார் அவரு. ஆ ஏழாவதாக தாஜுதீன். இந்த இவங்க வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர்கள். இது போக தலைமை ஆலோசகர்கள்னு சில தாய்கள்லாம் இருக்காங்க, அவங்களோட ஆலோசனைலாம் தேவைப்படும். அவங்கள்ட்ட கலந்து ஒரு செயல்பட்டால் தான் சிறப்பாகவும் போய்கிட்டு இருக்குன்ற வகையில் தலைமை ஆலோசகர்கள் என்று ஒரு ஏழு பேரை சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஏழு பேர் யாருன்னு கேட்டால், ஒன்று யாசிர் அரஃபாத்து, என்னைங்களும் உட்காந்துடலாங்க சேரலையோ, யாசிர் அரஃபாத் வந்துருங்க, இவர் தான் தலைமை ஆலோசகர்கள். அப்புறம் அப்துல் நாசர் பாக்கவி, அபு சுஹேல் அவர் ஒன்று. அப்புறம் மூணாவது பிலால், மதுரை பிலால். நாலாவது சதாம் ஹுசேன்.
அஞ்சாவது பஷீர்தீன், தலைமை தாங்கினார்ல பஷீர்தீன் பாய். ஆறாவது வேலூர் நிஜாமுத்தீன். ஏழாவது ஜாஃபர் அலி. ஜாஃபர் அலிங்க ஓடி போயிடுவார் இருக்கார். சரி, இவங்க ஆலோசகர்கள். இப்போ இந்த பொறுப்புகள் மட்டும் இப்போ போட்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். மீதி மண்டலங்களுக்குரியது இந்த சாப்பாட்டு பிரேக்கில் தொழுகை சாப்பாடு பிரேக் இப்போ இருக்குது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்த பிறகு மண்டல பொறுப்பு, இந்த அமைப்புடைய செயல் திட்டங்கள் என்ன நம்ம செய்யணும், அடுத்து நீங்கள் எப்படி செயல்படணுங்கிற விஷயங்களை தான் இனிமேல் முக்கியமான விஷயங்கள்லாம் சாப்பாட்டுக்கு மேலே தான் பேச இருக்கிறோம். சரியா? இப்போ சாப்பாடு ரெடியாக இருக்கா? சாப்பாடு ரெடியாக இருக்கிறது. அந்த சாப்பாடு கூட பாருங்கள், உங்கள்கிட்டலாம் ஒரு நூறுரூவா வாங்குறதாக அப்படி தான் முடிவு பண்ணோம். சா என்ன நம்ம எல்லாம் செலவு சொந்த காசெல்லாம் வந்திருக்கிறோம், அதான் இஹ்லாஸ் இருக்குது, தூய்மையாக வந்திருக்கிறோம். அப்போ சாப்பாட்டுக்கு நூறுரூவா வாங்குவோன்னு முடிவு பண்ணும்போது ஒரு சகோதரர் கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் நானே ஏற்றுக்கிறேன், யார்ட்டையும் வாங்காதீங்க, நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுங்க, மட்டனோட சிக்கனையும் சேர்த்துக்கிறேன்னு சொல்லி அவர் என்ன செய்கிறாரு, எல்லாத்தையும் நான் அவரை தானாகவும் தர்றேன். மக்கள் நம்பிக்கை நம்பிக்கை வைத்து என்ன செய்கிறாங்க, அதெல்லாம் அவங்களே ஏற்றுக்கிற மாதிரி அப்படி தான் வருகிறார்கள். அதனால் போய் முதல்ல சாப்பிட்டு விட்டு தொழுது தொழுகைக்கு ஏற்பாடு முடித்து எத்தனை மணிக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு தொழுகையா?
தொழுகை தொழுகைன்னு சொல்லுங்க. ஆ, தொழுகை தொழுகை தொழுகிறோம் தொழுகிறோம் அதான் அதான் தொழுகிறோம் தொழுகிறோம்.
இல்லை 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 எல்லாரும் சாப்பிட முடியாது, ரெண்டாக பிரிச்சுருவோம்.
அடுத்த அமர்வு அடுத்த அமர்வு
ஆ அதான் ஃபஸ்ட்டு வந்து சாப்ப சாப்பிட எல்லாரும் ஒரே நேரத்தில் உட்கார முடியாதனால தொழுகை ரெண்டாக பிரிங்க. தொழுகை சாப்பாடு, அப்புறம் சாப்பிட்டுட்டு தொழுகை. சில பேர் தொழுதுட்டு சாப்பிட போங்க, சில பேர் சாப்பிட்டு தொழுக போங்க. ஏன்னா அப்படி தான் கரெக்ட் டைட்டாக இருக்கிற நேரம்லாம் அவர்கள். ஒரு மூணு மணி வச்சுருவோமா? மூணு மணி, ரெண்டு நாற்பது, ரெண்டு நாற்பது.
ரெண்டு நாற்பது.
அடுத்த அமர்வு ரெண்டு நாற்பது. ஆ சரி, எங்கே இருக்காங்க? ஆ இருக்காங்க.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வு ரெண்டு நாற்பதுக்கு இங்கே இன்ஷா அல்லாஹ் சரியாக தொடங்கும்.
அசல்.